வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம்.
புதைகுழிக்கு காரணமான அந்த அம்மணி கைது செய்யப்படுவாரா அல்லது விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாரா என்றுதான் எங்களுடைய கேள்வி.
பட்டலந்தைக்கொரு நீதி, பட்டலந்தைக்கொரு நீதி.
புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதனை புதைத்ததற்கு முழுமையாக பதில் சொல்ல வேண்டியது இந்த இலங்கையினுடைய அரசு.
இந்த நீதி அமைச்சர் வந்து என்ன பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார் வந்து இந்த மனித புதைகுழிகள் வந்து ஒரு ஊகத்தின் அடிப்படையில் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம்னு சொல்லி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். அதை பற்றி என்ன நினைக்கிறேன்?
புதைகுழிகளுக்குள்ளே சிறுவர்களுடைய உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன.
குரங்கு தான் காரணங்கள், தேங்காய் தட்டுப்பாடு குரங்கு காரணம், அரிசி தட்டுப்பாட்டுக்கு நாய்கள் கூட தான் காரணம். அப்போ இந்த ஜேவிபி அமைச்சருடைய கதைகளை வந்து நாங்கள் கவனத்தில் எடுக்க தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
தாயும் சேயும் ஒன்றாக கொன்றளிக்கப்பட்டு போடப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது தாமதமின்றி ஐநாவினுடைய சர்வதேச விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
95ஆம் ஆண்டோட 2000 ஆண்டுக்கு உட்பட்ட காலப்பகுதியிலே இந்த செம்மணியில் சந்திரிகா பண்டாரநாயக்க அம்மையார் அவர்கள் ஆட்சியில் இருந்த காலம். அந்த கடத்தப்பட்ட உறவினர்கள் EPDP Sridhar theatre வாசலிலே நின்று அழுத விவகாரங்கள் எங்களுக்கு கண்கூட ஆதார வீடியோ ஆதாரங்கள் ஊடாகவே இருக்கின்றன.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நுழைவு வாசலில் இருக்கிறோம். யாழ் நுழைவு வாசல் உங்களுக்கு தெரியும், இதில் இருக்கு பாருங்க. யாழ் நுழைவு எங்களுடைய சிவலிங்கேஸ்வரர் கோயிலில் இருக்கிறோம். எங்கே நாங்கள் ஏன் வந்திருக்கிறோம்னு சொன்னால் இந்த மாதம் 6ஆம் மாதம் இடத்துல இந்த இடத்துல வந்து இரண்டாவது போராட்டம் வந்து இன்றைய தினம் நடைபெறுது. ஏனென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மணி மனித புதைகுழி, செம்மணி மனித புதைகுழி தொடர்பான ஒரு போராட்டம் தான் இதில் நடைபெற போகுது. செம்மணியில் உங்களுக்கு தெரியும், முதல் கட்டமாக வந்து 19க்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் வந்து மீட்கப்பட்டிருக்கு. அது வந்து முதலாம் கட்டம் நிறைவடைஞ்சிருக்கு. இப்போ இரண்டாம் கட்டம் வந்து இன்னும் தொடங்கலை. இரண்டாம் கட்டத்தை தொடங்க சொல்லியும் அதோட வந்து இதற்கான நிதி உதவிகளை அரசாங்கம் தொடர்ந்து வழங்கணும். மட்டும் முக்கியமான கோரிக்கையாக பார்த்தீங்கன்னா சர்வதேசத்தின் கண்காணிப்போட இந்த மனித புதைக்குழிகள் வந்து அகலப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த போராட்டம் வந்து நடைபெற போகுது இந்த இடத்துல. இந்த பற்றிய காணொலியில தர முக்கியமான என்ன ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன், நான் சபதமாக எடுத்துக்கொள்றேன். என்னன்னு சொன்னா இப்பத்த இருக்கிற யூடியூபர்ஸ் மாதிரி தான் இதுகளை வந்து கூடுதலாக வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறது. ஆனால் இப்போ இருக்கிற யூடியூபர்ஸ் மாதிரி இப்படியான காணொலிகள் போடுறதில்லை, இனம் சார்ந்து போடுறதில்லை. ஏன்னு சொன்னால் அதுக்கான ஆதரவை நீங்கள் கொடுக்கறதில்ல. இப்போ நீங்கள் வேணும்னா நீங்கள் எடுத்து பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பெரிய பெரிய யூடியூபர்ஸ் மாதிரி இப்படியான காணொலிகள் இப்போ போடுறதில்லை, இனம் சார்ந்து போடுற. அப்படி இருந்து நாங்கள் தொடக்கத்துலேருந்து இப்போ வரைக்குமே இனம் சார்ந்த காணொலிகள் போடைகளை நீங்கள் அதுக்கான ஒரு என்ன சொல்றது, அதுக்கான ஒரு வரவேற்பு தாரையில், அதுக்கான கருத்துக்களை நீங்கள் கூறுறையில சும்மா அதை வந்து நீங்கள் என்ன சொல்ற தட்டி விட்டுட்டு போயிடுறீங்க. ஆனால் இனிவரும் காலங்களில் நீங்கள் இனம் சார்ந்து நாங்கள் காணொலி போடும்போது அதுக்கான சரியான ஒரு ஆதரவு தரையில் என்று சொன்னால் நாங்களும் இனம் சார்ந்து போகிற காணொலியை நிறுத்த வேண்டி வருமென்றது நான் இதில் வந்து மன வருத்தத்தோட தெரிவித்துக்கொள்ள. இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காம தெரிவிங்க. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிங்க நண்பரோட பகிர்ந்து விடுங்க. இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. முக்கியமாக இந்த செம்மணி மனித புதகுழியில வந்து சிந்துபாத் மனித புதகுழியில வந்து இப்போ 19க்கு மேற்பட்ட மனித எலும்பு கூட மீட்கப்பட்டது. அதில் வந்து 9க்கு மேற்பட்ட முழு மனித எலும்புக்கூடுகள் வந்து பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு 10 மாதத்துக்கு உட்பட்ட குழந்தைகள் என்ற மனித எலும்புக்கூடுகள் எல்லாம் மீட்கப்பட்டது. எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு விடயம். இந்த விடயங்களை வந்து நாங்கள் உண்மையிலே வந்து இப்போ வெளி உலகுக்கு தெரியப்படுத்தி ஒரு சரியான ஒரு நீதியை பெற்றுக்கொள்ளணும். தமிழ் மக்கள் எவ்வளோ காலத்தை இப்படியே வாழ்வார்கள். சரி, இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காம தெரிவிங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
தலையீடு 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 தலையீடு.
பட்டளந்தைக்கு ஒரு நீதி, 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 பட்டளந்தைக்கு ஒரு நீதி. செம்மணி புதைகுழியில் புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு, செம்மணி புதைகுழியில் புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு, செம்மணி புதைகுழியில் புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு, செம்மணி புதைகுழியில் புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு, செம்மணியில் புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு, செம்மணியில் புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு, செம்மணியில் புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், இனப்படுகொலைக்கு நீதி வேண்டும், இனப்படுகொலைக்கு நீதி வேண்டும், இனப்படுகொலைக்கு நீதி வேண்டும்,
நீதி வேண்டும்,
வேண்டும், வேண்டும், இனப்படுகொலைக்கு நீதி வேண்டும்.
இந்த தமிழினம் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த தமிழினம் இந்த புதைகுழிகளிலே இருந்து உண்மை நிலை கண்டறியப்பட வேண்டும் என்று சொன்னால் இதே அனுர அரசாங்கம் சரியான ஒரு நீதியை நிலைநிறுத்தி.
புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதனை புதைத்ததற்கு முழுமையாக பதில் சொல்ல வேண்டியது இந்த இலங்கையினுடைய அரசு. மாறி மாறி அரசாங்கங்கள் ஆட்சிக்கு வரலாம், ஆனால் தொடர்ச்சியாக இலங்கையினுடைய ஆட்சியில் இருந்த அரசுகள் எங்களுடைய மக்கள் மீது ஒரு கோர இனப்படுகொலையை நடாத்தி இருந்தது. அதற்கு முழுமையாக இராணுவத்தினரும் இராணுவத்தினருடன் அந்த காலகட்டத்தில் இயங்கியவர்களுமாகத்தான் இந்த படுகொலைகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். அந்த வகையிலே இந்த செம்மணியிலே புதைக்கப்பட்டிருக்கின்ற உறவுகளுக்கு இலங்கையினுடைய உள்நாட்டு பொறிமுறை ஊடாக எந்த வகையிலும் நீதி கிடைக்கும் என்று நாங்கள் நம்பவில்லை. காரணம் என்னவென்றால், இந்த குற்றத்தை இழைத்த அரசு எவ்வாறாக இந்த விடயத்திலே விசாரணை செய்து ஒரு நீதியான தீர்ப்பை வழங்க முடியும் என்று கேட்கின்றோம். அதாவது ஒரு இழைக்கப்பட்ட குற்றம் ஒன்றுக்கு அதே குற்றவாளியர் ஒருவர் நீதிபதியாக நீதியை வழங்குபவராக நியமிக்கப்பட முடியாது. அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் சொல்லுகின்றோம், ஐநாவினுடைய விசேட கவனிப்பில் தலையீட்டின் பிரகாரம் இந்த செம்மணி புதைகுழி உள்ளிட்ட தமிழர் தாயகத்திலே எங்கெங்கெல்லாம் புதைகுழிகள் இருக்கின்றனோ அவைகள் அடையாளப்படுத்தப்பட்டு அவைகள் தொடர்பாக உடனடியான ஒரு சர்வதேச விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும். அங்கே சர்வதேச நிபுணர்களுடைய பங்கேற்பு இருக்க வேண்டும், கண்காணிப்பு இருக்க வேண்டும், சர்வதேச பதிலளிப்பு இருக்க வேண்டும். ஒரு இனம் ஒன்றின் மீது லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எந்த விதமான, அதாவது இந்த உலகத்தினுடைய நடத்தையை கூட அறிந்திருக்காத சிறுவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவ்வாறாக அந்த புதைகுழிகளுக்குள்ளே சிறுவர்களுடைய உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. தாயும் சேயும் ஒன்றாக கொன்றளிக்கப்பட்டு போடப்பட்டிருக்கின்றார்கள். வேறு எந்த இடங்களிலும் காணப்படாத அளவுக்கு எங்களுடைய தமிழர் தாயகத்திலே தான் இவ்வாறான ஒரு மிலேச்சத்தனமான மனித படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. வடக்கு கிழக்கு தாயகம் தோறும் மனித புதைகுழிகள் காணப்படுகின்றது. அது சர்வதேசத்தினுடைய நிரூபிப்புக்குள்ளாக வேண்டும். அதன் வாயிலாக தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு ஒரு நீதியான நியாயமான சர்வதேச தீர்வு ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும். அரசாங்கம் மாறிவிட்டது, இந்த இடத்திலே நிலைமை சுமூகமாகிவிட்டதென்றோ இந்த நாட்டிலே நீதி நிலைநாட்டப்படுகின்றதென்றோ எவரும் கருதிவிட வேண்டாம். ஏனென்று சொன்னால் நடைமுறையில் இருக்கின்ற அரசாங்கம் எந்த அளவு தூரம் படையினரை பாதுகாக்க முடியும் என்பதில் கவனம் செலுத்துகின்றது. அவர்கள் பாருங்கள், தென்னிலங்கையிலே பட்டளந்த வதை முகாம் தொடர்பாக விசாரணை நடத்துகின்றார்கள். எங்கெங்கெல்லாம் மனித படுகொலைகள், மனித குலத்துக்கு எதிரான மனித உரிமை, பாரதூரமான மனித உரிமைகள் மீறல்கள் இடம்பெற்றிருக்கின்றனவோ அங்கெல்லாம் விசாரணை நடத்தப்பட வேண்டும். அது உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நடத்தப்பட வேண்டும். அதே நேரம் எங்களுடைய தாயகத்தில் அந்த விசாரணைகளை இவர்கள் மூடி மறைக்கின்றார்கள், முடுக்கி விடுவதற்கு அச்சப்படுகின்றார்கள். அவற்றுக்கு நிதி இல்லை என்பார்கள், பின்னர் சொல்வார்கள் அதிலே இருக்கின்ற எச்சங்கள் வரலாற்றுக்கு முந்தியது என்பார்கள். அவ்வாறாக பலதரப்பட்ட போலிகள் ஏற்கனவே புனையப்பட்டு விட்டன தமிழர் தாயகத்தில். இந்த இடத்திலே இடம்பெற்றதொரு பாரதூரமான மனித படுகொலை என்பதை, ஒரு இனம் சார்ந்த படுகொலை ஏற்பட்டிருக்கின்றது என்பதை உலகம் உணர்ந்து அதாவது தாமதமின்றி ஐநாவினுடைய சர்வதேச விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
நன்றி. நன்றி. நீதி அமைச்சர் வந்து என்ன பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார் வந்து இந்த மனித புதைகுழிகள் வந்து ஒரு ஊகத்தின் அடிப்படையில் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம்னு சொல்லி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் சொல்கிற நீதியமைச்சர் வந்து இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய ஜேவிபி கட்சியோட நீதியமைச்சர் தான். உங்களுக்கு தெரியும், ஜேவிபி கட்சி கடந்த காலத்தில் நாட்டில் ஏற்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் குரங்கு பிரச்சனை வரணுன்னு சொன்னவங்களாம். தேங்காய்க்கு குரங்கு தான் காரணங்கள், தேங்காய் தட்டுப்பாடு குரங்கு காரணம், அரிசி தட்டுப்பாட்டுக்கு நாய்கள் கூட தான் காரணம். அப்போ இந்த ஜேவிபி அமைச்சருடைய கதைகளை வந்து நாங்கள் கவனத்தில் எடுக்க தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆகவே நாங்கள் இதை விட்டு நாங்கள் கடந்து போகலாம் என்று சொன்னால் இந்த அமைச்சுக்கு நாங்கள் பதில் சொல்கிற அளவில் நாங்கள் இல்லை. ஏன்னு சொன்னால் அப்படி ஒரு சரியான ஒரு அமைச்சு இங்கே இல்லை உண்மையாக சொல்லப்பட நாட்டில். ஆகவே நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போமா இருந்தால் இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பிலே நான் என்னுடைய தலைப்பு என்னவா இருந்தால் இந்த செம்மணி புதைகுழிக்கு காரணமான அந்த அம்மணி கைது செய்யப்படுவாரா அல்லது விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாரா என்றுதான் எங்களுடைய கேள்வி. என்று உங்களுக்கு தெரியும், இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்திலே 95ஆம் ஆண்டோட 2000 ஆண்டுக்கு உட்பட்ட காலப்பகுதியிலே இந்த செம்மணியில சந்திரிகா பண்டாரநாயக்க அம்மையார் அவர்கள் ஆட்சியில் இருந்த காலம் அது ஒரு மிகவும் சமணர்களுக்கு மிகவும் ஒரு கொடூரமான ஒரு காலம் என்று நாங்கள் சொல்லப்பட வேண்டும். அந்த காலப்பகுதியிலே இந்த செம்மணி பகுதியிலே இருந்த இராணுவ முகாமில் இருந்த இந்த பகுதியில் இருந்த இராணுவங்கள் செய்த அட்டூழியங்கள் நாங்கள் கண்கூடவாக பார்த்திருக்கின்றோம். அந்த சிறு வயதிலேயே இந்த பகுதியாலே நாங்கள் ஒரு மாலை நேரத்தில் கூட சைக்கிளில் போக முடியாத சூழ்நிலை. நாங்கள் அந்த காலப்பகுதியிலே எங்களுடைய பாடசாலை கிருஷாந்த் உட்பட அவருடைய உறவினர்கள் உட்பட பலர் படுகொலைகளை செய்திருக்கின்றார்கள் மிக மோசமான முறையிலே. அந்த அடிப்படையிலே இந்த பகுதியால் அந்த நேரத்திலே 95ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த இலங்கை எங்களுடைய டியூஷன்களுக்கும் பாடசாலைக்கு செல்கின்ற சிறுமிகளை பலவந்தமாக இழுத்து வந்து அவர்களை முகாமுகள் கொண்டு போய் அவர்களை பாலியல் தொந்தரவு செய்து அவர்களை அடித்து சித்திரை பண்ணி படுகொலை செய்த வரலாறு இருக்கின்றன. அவர்களை தேடிச் சென்ற உறவினர்களை படுகொலை செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இராணுவ அந்த பகுதியில் இந்த இராணுவங்கள் பல படுகொலைகளை செய்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த காலப்பகுதியில் உங்களுக்கு தெரியும், அவர்களுக்கு துணையாக, துணைக்குழுவாக, துணைப்படையாக இருந்தது அந்த நேரத்தை எங்களுடைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள், EPDP என்று சொல்லக்கூடிய எங்களுடைய அமைப்பு தான் அந்த சந்திரிகா பண்டாரநாயக்க ஆட்சியிலே மிக பலமாக இருந்தது. அந்த காலப்பகுதியில் உங்களுக்கு தெரியும், யாழ் மாவட்டத்திலே 1000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கடத்தப்பட்டு பலவந்தமாக நள்ளிரவு நேரங்களிலே இலங்கையினுடைய கடற்படையினுடைய உதவியுடன் தீவு பகுதியிலிருந்து கடத்தி கொண்டு வரப்பட்டு, அதே போல இலங்கை அரசாங்கத்தினுடைய புலனாய்வாளர்களுடைய உதவியுடன் இந்த அவர்களுடைய வாகனங்களுக்குள்ளே இந்த EPDPயினுடைய அமைப்பாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வாகனம் இருப்பார்கள். எந்தெந்த வீட்டிலே இவர்களை கடத்த வேண்டும் என்று அவர்கள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அவர்களை கடத்தி கொண்டு போன விசாரணை என்ற பேரிலே கடத்தி கொண்டு வந்து அவர்கள் அடுத்த நாளே அவர்கள் நாங்கள் கடத்தப்படவில்லை என்று சொல்கின்ற ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. அதுக்கு அடுத்த நாளே அந்த பெற்றோர்கள், அந்த கடத்தப்பட்ட உறவினர்கள் EPDP சிறிய தியேட்டர் வாசலிலே நின்று அழுத விவகாரங்கள் எங்களுக்கு கண்கூட ஆதார வீடியோ ஆதாரங்கள் ஊடாகவே இருக்கின்றன. இன்றைக்கு அது எங்களுடைய ஐக்கிய நாடுகள் சபையிலே அந்த விவகாரங்கள் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. பல ஆதாரங்கள், அதுக்கான சாட்சியங்கள் இருக்கின்றன. ஆகவே இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புதைகுழி விவகாரம் என்று சிந்துபாத்தி இந்த மயானத்திலே தோண்டி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அந்த காலத்தினுடைய அந்த அரசாங்க சந்திரிகா அரசாங்கத்தினுடையவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த அரசாங்கம் அதை செய்யுமா என்பதுதான் இன்றைக்கு உள்ள கேள்விக்குறி. ஏனென்று சொன்னால் அந்த அன்றைக்கு இருந்த ஆட்சி காலத்திலே இந்த இப்ப இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் அந்த ஆட்சியிலே பெரும் பங்கெடுத்திருந்தார். அவர்கள் பெரும் அந்த ஆட்சியை நிறுத்துவதற்கு முட்டுக்கட்டையாக இருந்த பல முண்டுகளை கொடுத்திருந்தார். ஆகவே இவர் அவருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார். இந்த நீதி விசாரணை எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால தான் நாங்கள் இன்று சர்வதேசத்தினுடைய ஒரு மேற்பார்வையின் கீழ் இந்த விசாரணை எடுக்கப்பட வேண்டும், முழுமையாக எடுக்கப்பட வேண்டும். அதற்குரிய நிதிகளை இந்த அரசாங்கம் பாராளுமன்றத்தின் ஊடாக எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் கதைத்து பாராளுமன்றத்திலே கதைத்து இதற்கு நிதியை ஒதுக்கப்பட வேண்டும். அந்த நிதியை வைத்துக்கொண்டு இந்த விவகாரம் இடை நிற்கப்படாமல், ஏன்னா எப்பயுமே ஒரு விவகாரம் நாங்கள் எந்த விவகாரமே வந்து நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து கொண்டிருக்கும் போது அது இடையிலே வந்து அது நிப்பாட்டு நிறுத்தப்படுமா இருந்தால் அதன் பின்னர் அது அடுத்த கட்ட புதுசு புதுசாக பெரிய பெரிய இதெல்லாம் மாறும். ஆகவே தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட வேண்டும். இந்த விசாரணை எங்களுடைய கௌரவ நீதிபதி அவர்கள் ஒரு மும்முரமாக நிற்கின்றார். அவர்களுக்கு உடனடியாக பல ஆதரவுகள் நாங்கள் நிற்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டம் மட்டுமல்ல, நாங்கள் தொடர்ச்சியாகவே தமிழ் அரசியல் பரப்பில் உள்ள இன்றைய தமிழ் தேசிய கட்சிகளால் இந்த உள்ளூராட்சி மன்ற தெரிவுகள் முடிந்ததன் பிற்பாடு அனைத்து சபைகளும் முடிந்தது நாங்கள் பெருமளவிலான தொடர் போராட்டங்களை இந்த பகுதியில் முன்னெடுப்பதற்கான ஒழுங்குகளை நாங்கள் இப்ப கதைத்துக் கொண்டிருக்கின்றோம் முன்னெடுப்பதற்கு. ஆகவே விரைவிலே அந்த நட வரும். ஆகவே இது மட்டுமல்லாமல் இன்று சர்வதேசத்திலே எங்களுடைய தமிழ் பிரதிநிதிகள் பாராளுமன்றத்தினுடைய உமாகுமரன் அக்கா உட்பட பல பிரதிநிதிகள் தங்களுடைய அரசு தலைவர்களுக்கு பாராளுமன்றத்திலே இந்த விவகாரங்களை கொண்டு சென்றிருக்கின்றார்கள் நேரடியாக. ஆகவே அவர்களுடைய அழுத்தங்களும் இந்த இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு தலையடியாக மாறும் விரைவிலே. ஆகவே இந்த அரசாங்கம் இந்த விசாரணையை சர்வதேசத்தினுடைய பிரதிநிதிகள் இங்கே வந்து அவர்களுடைய மேற்பார்வையாளருக்கு பூர்ண ஒத்துழைப்புகளை வழங்கப்பட வேண்டும். அப்படி செய்தால்தான் இந்த இவர்கள் இன்றைக்கு ஊழல் ஒழிப்போம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இல்லாவிட்டால் இந்த அரசாங்கம் பழையவர்களை காப்பாற்றத்தான் வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அதற்கு எதிராக பாரிய ஒரு போராட்டத்தை செய்து இந்த பிரச்சனையை நாங்கள் வெற்றி காண்போம் என்பது என்று கூறிக்கொள்கின்றேன்.
நன்றி.
இனம் சார்ந்து போடுற காணொளிகளுக்கு நீங்கள் ஆதரவு தராத பட்சத்தில் நான் ஓப்பனாக சொல்லிக்கிறேன், இனி வரும் காலங்களில் நாங்களும் இனம் சார்ந்து போடுற காணொளிகளை நிறுத்த வேண்டி வரும். நான் இதை என்ன சொல்றேன், என்னுடைய மனத்தில் இருந்து இப்போ நான் சிவலிங்க உங்களுடைய சிவலிங்கேஸ்வரருக்கு முன்னுக்கு இருந்தால் நான் அந்த சபதத்தை எடுக்கிறேன்னு தான் சொல்லணும். இனம் சார்ந்து போடுற காணொளிக்கு நீங்கள் கருத்தோ இல்லாட்டி இது நீங்கள் இதுக்கான ஆதரவு தெரியலைன்னா இனி வரும் காலங்களில் இப்படியான காணொலியை தவிர்த்து நாங்களும் வந்து களியாட்டங்கள் இந்த நடிகர்கள் அவர்கள் இந்த காணொலிகள் போடுறதை நீங்கள் விரும்பி பார்க்குறீங்க. இப்படியான இனம் சார்ந்த காணொலிகள் போட்டால் பார்க்குறீங்க இல்லை. ஓகே, இந்த காணொலி பற்றிய கருத்தை மறக்காம தெரிவிச்சிருப்பீங்க நான் நம்புறேன். இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன்.